Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பொக்கிஷம் அம்மா. ஸோ அதிசயம், பொக்கிஷம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ நம்ம அம்மா தான் நம்மளை உலகத்துக்கே அறிமுகப்படுத்தினவங்க. ஸோ அம்மானா சும்மாவா? அவ சாமி, அவ சாமின்னு ஏன் சொல்றோம்? ஏன் சொல்றேன்னு பாருங்க. எல்லா தெய்வங்களும் அந்த கருவறையில இருக்கு. ஆனா அந்த கருவறையே இந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கு. அவ சாமிங்க. அவ உயிரோட இருக்கும் பொழுதே பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். பொறுமையிலும் சிறந்த பூமி உண்டு, பூமியை விஞ்சும் தாய்மனம் உண்டு, கோவிலும் உண்டு, குடும்பத்திலும் உண்டு, கருணையும் தாய்மையும் கடவுளும் ஒன்று. ஸோ அம்மாவை சும்மான்னு சொல்ல முடியாது. அம்மானா சும்மாவா? பெரிய பொக்கிஷங்க, இழந்துடவே கூடாது, இழக்கக்கூடாது. அம்மாவை இழந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் நீ எந்த இடத்துலையுமே ஜெயிக்க முடியாது. ஸோ இருக்கும் பொழுதே உயிருடன் பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும் நண்பா. போட்டி. ஒவ்வொரு முறையும் நான் தோற்று போவதென்பது உன்னிடமல்ல, என்னிடமேதான். இதில் வேடிக்கை என்னவெனில், ஒவ்வொரு முறையும் உன்னோடு நான் பந்தயத்தில் பங்கேற்றதே இல்லை. நான் ரசித்த ஒரு கவிதை நண்பா. மாற்றங்களை ஏற்றுக்கொள், யாரிடமும் போராடாதே, எவரிடமும் விவாதிக்காத. வாழ்றது கொஞ்ச காலம், நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக கடந்து செல். ஸோ நண்பா, வாழ்க்கையில எப்போ நீ சம்பாதிக்கிற ஒரு ரூபாயை கூட யோசிச்சு செலவு செய்றியோ அன்னையிலிருந்து தான் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். பணம் சேர்க்கறது சின்ன விஷயம் இல்லை, அது ஒரு பழக்கம், ஒரு பொக்கிஷம். ஸோ முதல் அல்லது கடைசி பக்கங்கள் இருக்காது அதிகம் வாசிக்கப்பட்ட புத்தகங்களுக்கு, அதிகம் வாசிக்கப்பட்ட மனிதர்களுக்கு. ஸோ நண்பா, ஏர் இண்டியா ஃப்ளைட் ஆக்சிடென்ட் மாதிரி அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாததான் வாழ்க்கை. அடுத்த நொடி யாருக்கு என்ன நடக்கும்னு எதுவுமே தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு ஆசையை கம்மி பண்ணிட்டு சந்தோஷமா வாழப்பாரு நண்பா. பணத்துல நிம்மதி கிடையாது, இருக்கிறத வச்சு நிம்மதியா இரு. வாழ்க்கை ஒரு கன நேரம்தான், இப்படின்றதுக்குள்ள காணாம போயிடும். ஸோ அதையும் அன்போட, கருணையோட, அமைதியோட வாழுங்க நண்பா. கண்டு கொள்ளாதவங்க கிட்ட கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அழ வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதிலும் எந்த பயனும் இல்லை.
ஸோ உங்கள் மதிப்பை எப்படி உயர்த்துவது? பாராட்டவில்லை என்றால் தூரமாகவே இருங்கள். பாராட்டவில்லை என்றால் கொஞ்சம் தூரமாகவே இருங்கள். துரோகம் செய்யப்பட்டால் மன்னித்து முன்னேறு, ஆனால் மறந்து விடாத. அழைக்கவில்லை என்றால் அங்கே செல்லாதீர்கள். தாமதமாக அழைக்கப்பட்டால் அழைப்பை நிராகரித்து விடுங்கள். புறக்கணிக்கப்பட்டால் பேச ஒருபோதும் முயற்சி செய்யாதீர்கள். உங்களை மறந்துவிட்டால் நீங்களும் அவர்களை மறந்து விடுங்கள். அவமானப்படுத்தப்பட்டால் உங்கள் வெற்றியால் அவர்களுக்கு பதிலடி கொடுங்கள். ஸோ நண்பா, வெற்றி பெற நினைத்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, மறக்காதீங்க. துன்பம் கூட ஒரு வாய்ப்பு தான், அதை எப்படி கையாள்வதுதான் திறமை. உலகத்தில் உள்ள லாடு லபக்குதாஸ் எல்லாருமே பெரிய பெரிய தொகையை கடனா வாங்கி தான் தொழில் ஆரம்பிச்சு சாம்ராஜ்யமா மாறி இருப்பாங்க. ஸோ எதையும் மறக்காதீங்க. கடன் அப்படின்றது அது ஒரு கருவி தான். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் சரி, மற்றவங்க பிறர் எதை வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும், செய்து கொள்ளட்டும். நீ தூய்மை, ஒழுக்கம், பக்தி இதிலிருந்து விலகாத. மண்ணிலும் சரி விண்ணிலும் சரி மிக உயர்ந்த தெய்வீகமான ஆற்றல் புனிதம்தான். எவ்வளவு ஆட்டம் போட்டாலும் நம்மை நோட்டமிட்டு கொண்டிருக்கும் விதிக்கு தெரியும் அடங்கும் நாள் தொலைவில் இல்லை என்பது. இங்கு பலர் நல்லவன் என்பதற்கு சாட்சி எது தெரியுமா? அவர்கள் செய்த எந்த தவறுக்கும் இங்கு சாட்சி இல்லை என்பதுதான். உன்னுடைய திறமை பொதுவானதாக இருந்தாலும் அதனால் நீ பெற்ற வெற்றி தனித்துவமாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நமக்கு பிடித்தது போல் நாம் வாழ்வதில் இருக்கிறது நமக்கென்ற ஒரு அடையாளம். பேச தொடங்குகிறவர்களிடமெல்லாம் துயரத்தை முறையிடும் பழக்கம் எப்படி வந்ததென்று தெரியவில்லை. தொடுகிற 100 கரங்களில் மீட்பரின் கரம் எதுவென்று தெரியவில்லை. எங்கிருந்தோ வந்து என்னை எட்டி பார்க்கும் குருவி என் தனிமையை பார்த்தவுடன் என்னுடன் சேர்த்து கொள் என்று என்னையும் துணைக்கு அழைக்கிறது. எட்டாத வானத்தை தொட முயற்சிக்கும் என் மாடி வீட்டு சிட்டுக்குருவி நண்பா. ஸோ நான் இறந்த பின் என்னை நினைத்து அழ வேண்டாம். நான் இருக்கும்போது கவலைப்படாதவர்கள் நான் இல்லாத போது கவலைப்படுவது என்ன நியாயம்? இருக்கும்போது என்னை தேடாதவர்கள் இறப்பின் பின்பு என்னை தேட வேண்டாம். இருக்கும்போது என்னை தப்பாக பேசியவர்கள் நான் இறந்த பின்பு நல்லதாக பேசுவதை நிப்பாட்டுங்கள். இருக்கும்போது இல்லாத அன்பு இல்லாத போது காட்டி என்ன பயன்? என் சவப்பெட்டிக்கு முன்னால் யார் அழுதாலும் என் இதயம் இறங்காது நண்பா. யாருக்காகவும் எதற்காகவும் நீ உடைந்து விடாதே. முடிந்தவரை கண்டுகொள்ளாமல் இருந்துவிடு. இல்லையேல் அவற்றை விட்டு முற்றிலுமாய் கடந்துவிடு. உன் அன்பிற்கு உண்மையானவர்கள் ஒருபோதும் உன்னை உடைந்து போக விடமாட்டார்கள்.
ஊரா வீட்டு செய்தி இருந்தால் உட்கார்ந்து பேசும் சிலர் தன் வீட்டு செய்தியை வெளியில் சொல்லாமல் நடிப்பதுதான் இந்த உலகம். தவறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது இழிவானது. செஞ்சுட்டு முயற்சி செஞ்சுட்டு கிடைக்கலனா பரவாயில்ல, அந்த முயற்சி செஞ்சுன்ற திருப்தி இருக்கும். ஸோ எதையுமே ட்ரை பண்ணாமல் இருக்கக்கூடாது. வாழ்க்கையில முயற்சி செய்யணும். எல்லா குற்றங்களையும் மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் எது தெரியுமா? அம்மாவின் இதயம் மட்டும்தான் நண்பா. ஸோ மன்னிக்கிற ஒரே நீதிமன்றம் அம்மாவின் இதயம் மட்டும். சும்மாவா சொல்லியிருக்காங்க அம்மானா சும்மாவான்னு? ஸோ எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், மறுக்கவில்லை, அது உண்மையும் கூட தான். ஆனால் அதற்காக எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ முடியாது. யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கேள். சரியான இடத்தில் கேட்டிருந்தால் இன்று நீ பட்ட துன்பமெல்லாம் உன் வாழ்வில் இல்லாமல் போயிருக்கும். சரி, கவலையை விடு நண்பா. உனக்கானது உரிய நேரத்துல கரெக்டா உன்னை வந்து சேரும். இங்க யாரும் நிரந்தர வெற்றியாளரும் கிடையாது, நிரந்தர தோல்வியாளரும் கிடையாது. தற்காலிக சூழ்நிலையை வைத்து நாம் இப்படித்தான் நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஸோ தற்காலிக சூழ்நிலையை வைத்து நாம் இப்படித்தான் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள் நண்பா. எல்லாமே இங்க ஒரு விதமான அனுபவம் தான். ஸோ பொறுமை ஒருபோதும் தோல்வி அடையாது, பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறாது. ஸோ எது கைவிட்டாலும் உங்கள் முயற்சி உங்களை பார்த்து கொள்ளும் நண்பா. நீங்கள் எத்தனை முறை உடைந்தீர்கள் என்பது தெரியாது, ஆனால் அத்தனை முறையும் உங்களை கை தூக்கிவிட யாரோ ஒரு சரியான நபரை இந்த பிரபஞ்சம் அடையாளப்படுத்தும் உங்களுக்காக. 1000 அழகான முகங்களை விட ஒரு அழகான இதயம் சிறந்தது. யாரும் நினைத்து கூட பார்க்காத உயரத்துக்கு செல்ல ஆசைப்படு, ஆனால் அதற்கு முயற்சியும் எடுக்க வேண்டும். So okay, thank you, thank you for வாட்சிங்.